வணக்கம் தலைமைகளே. 10வது நாளாக தொடர்கின்ற ஈரானின் மக்கள் போராட்டம் இன்றைக்கு நிலைமைக்கு நடந்தது என்ன? நான் வந்து இன்னைக்கு 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் 26வது வருஷம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். கமெண்ட்ல வந்து சிலர் கேட்டிருந்தாங்க, சமீபத்திய பதிவுகள் வேற மாதிரி மாற்றி பேசுறேன் அப்படிங்கிறாங்க. மாற்றி பேசுவதல்ல, உண்மையை பேசுறேன். உண்மை இன்னைக்கு என்னமோ அதை தான் பேசுறேன். எனக்கு ஈரானை பிடிக்கலை என்பதற்காக நான் ஈரானை பற்றி தப்பு தப்பாக பேசக்கூடாது. ஈரான் பற்றி எரிகிறது, ஈரான் தப்பித்து ஓடுகிறதெல்லாம் பேசவே கூடாது. உண்மை நிலவரம் என்னன்னு தான் பேசணும். எனக்கு பிடிக்கலை என்பது என்னோடு தான் போகணுமே ஒழிய பொது வலைத்தளத்துக்கு வந்து பேசும்போது துல்லியமான தகவல் தரணும். அதே போல் உசுப்பேத்தி விடுற மாதிரி, அதை பதிவுகள் ஓடுவதற்காக உசுப்பேத்தி விடுற மாதிரிலாம் பேசுறது மிக தப்பு. 100% யதார்த்தத்தை பேசணும். நான் வந்து வெனிசுவேலால அமெரிக்க அதிபரின் நடவடிக்கையை பாராட்டினேன். ஏன் பாராட்டினேன்னா, உலகத்துக்கு இது புதிய முன்மாதிரி. ஒரு சொட்டு ரத்தம் அவங்க பக்கம் சிந்தலை, ஒரு சின்ன சேதம் இல்லை. 2 மணி நேரத்தில் அண்டை நாட்டோட அரசு அமைப்பே மாற்றி காமிச்சாங்க. அதை தான் நான் பாராட்டியிருந்தேன். இது நமக்கும் ஒரு நல்ல உதாரணம், இந்தியாவுக்கும் நமக்குமே தொல்லை தருகின்ற இந்த அண்டை நாட்டு தலைவர்களை மாற்றலாம். அமெரிக்கா செய்யும்போது நம்மளும் செய்யலாம். உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான். அது ஒரு நல்ல முன்னுதாரணம் அமெரிக்கா கொடுத்தாங்க. அதனால பாராட்டி பேசினேன். ஈரானை பற்றி பேசும்போது எனக்கு இஸ்ரேல் பிடிக்கும். அதனால இஸ்ரேல் ஈரான் சண்டை நடக்கும்போது உண்மை தகவலை சரியா பதிவு பண்ணேன். அதற்காக தொடர்ச்சியாக நான் ஈரானை குறைத்து மதிப்பிட்டு பேசக்கூடாது. அவர்களின் உண்மையான இராணுவ பலம் என்ன, பொருளாதார பலம் என்னன்னு தான் சென்ற பதிவுகள்லாம் பதிவு பண்ணேன். உண்மை தகவல் தான் கொடுக்கணும். இது வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து இஸ்ரேல் தான். இஸ்ரேலில் என்னைக்குமே இப்படி உசுப்பேத்துற மாதிரி தலைவர்கள் பேசுவதோ பத்திரிகைகள் எழுதுவதோ இருக்கவே இருக்காது. ஓகே, இன்றைய செய்திப்படி நம்ம ஈரானுடைய செய்திகள் பார்க்கவே தேவையில்லை. ஈரான் செய்திகள் தணிக்கைக்கு, பெரிதும் தணிக்கைக்கு உட்பட்ட செய்திகள். அதனால இஸ்ரேல் தரப்பிலிருந்து கிடைத்த செய்திகளை துல்லியமாக இருக்கும். அதை தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து பேசுறேன். இப்பொழுது வரைக்கும் 10வது நாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் 1203 பேர் ஈரானிய பொதுமக்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் அநேகரை மொசாத் உளவாளிகள் சொல்லி அவர்கள் வாக்குமூலம் கொடுப்பது போல, அப்படி கொடுத்தாதான் இந்த மக்களுடைய போராட்டம் திசை மாறும்னு சொல்லி ஈரான் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. 1203 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 64 பேர் காயப்பட்டிருக்காங்க இந்த போராட்டத்தில். 35 பேர் இப்பொழுது வரைக்கும் மரணத்தை தழுவியுள்ளார்கள்.
இந்த 35 பேர்ல 29 பேர் ஈரானிய பெரியவர்கள், பொதுமக்கள் பெரியவர்கள், 4 சிறார்கள், 2 பாதுகாப்பு துணை இராணுவ படை வீரர்கள் இதில் கொல்லப்பட்டிருக்காங்க. மொத்தம் 35 பேர். ஈரானிய காவல்துறை தரப்புல 250 பேர் இந்த பொதுமக்களின் கலவரத்தை ஒடுக்கும் விஷயத்துல காயப்பட்டிருக்காங்க. துணை இராணுவம் பசீஸ் அப்படிம்பாங்க, அதுல 45 பேர் காயப்பட்டிருக்காங்க. அந்த துணை இராணுவ படையில் தான் 2 பேர் உயிர் இழந்தது. இந்த 10வது நாள் போராட்டம் வந்து எந்தவித வீரியமும் குறையாமல் ஈரான் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவிலும் மாறல, அந்த வீரியமும் குறையல. அதே போல 1வது நாள் எப்படி ஆரம்பிச்சதோ அதே போல இந்த 35 மரணத்துக்கு அப்புறமும் இந்த கைதுகளுக்கு அப்புறமும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஈரான் தரப்புல வந்து இந்த பதற்றத்தை, இந்த போராட்டத்தை தணிக்க பல்வேறு நடவடிக்கையை முன்னிட்டு வராங்க. ஈரானுடைய அதிபர் மசூத் பெசேஸ்கியான் அப்படிம்பாங்க, இவர் ஒரு புரட்சிவாதின்னு சொல்லலாம், மாடரேட் இந்த அதிபர். இவர் வந்த பிறகு அநேக சீர்திருத்தங்களை அவர் செய்து வந்தார். அவர் பல்வேறு கட்ட முயற்சி எடுத்திருக்கார். குறிப்பாக வியாபாரிகள், இந்த போராட்டத்தை ஆரம்பித்த வியாபாரிகள் சங்கத்தோட பேசிட்டு இருக்காரு, மாணவர் சங்கங்கள் மற்றும் முக்கியமானவர்கள்ட்ட அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அது எல்லாத்தை விட மிக முக்கியமாக இந்த 10ஆம் தேதியிலிருந்து, ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து அனைத்து ஈரானிய மக்களுக்கும் 1 கோடி ஈரானுடைய பணம், ரியால் அப்படிம்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது ரொம்ப உயர் மதிப்பில் இருக்கும். ஆனால் 1 கோடி ரூபாய், 1 கோடி ரியாலை கொடுக்கிறோம். அதாவது இது வந்து வங்கி கணக்குகள்லையோ இல்லை ரொக்கமாவோ கொடுக்க போகிறோம். இந்த 10ஆம் தேதி கொடுத்துருவாங்க எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக மாதம் மாதம் அனைவருக்கும் இந்த பணம் உண்டு அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய முக்கிய அறிவிப்பாக பார்க்கப்படுது. இது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இதுக்கெல்லாம் யார் முன்னோடின்னு பார்த்தா தமிழகம் தான். குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த இந்த 1000 ரூபாய் திட்டம் தான் இன்னைக்கு தமிழகத்தை தாண்டி இந்தியா பூரா சென்று இந்தியாவில் தேர்தலுடைய வெற்றி தோல்வியை இந்த பணம் தான் கணிக்குது. இப்போ இதை தாண்டி, இந்தியாவை தாண்டி ஈரானுக்கே போயிருக்கு. சரியா 1000 ரூபாய் மதிப்பு வருது இந்திய பணத்துல. அது வந்து 10ஆம் தேதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் கொடுக்குறாங்க. இங்க வந்து குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து அறிவிப்பு ஈரானிய மக்களுக்குன்னு வந்திருக்கு. 10ஆம் தேதி தெரியும், வங்கி கணக்குலயோ ரொக்கமோ கொடுக்கும்போது அது குடும்பத்துக்கு போய் சேருதா அல்லது குடும்பத்தில் உள்ள இருவருக்கும் போய் சேருதான்னு சொல்லுவாங்க.
இந்த பண உதவி நிச்சயமாக பதட்டத்தை தணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அதிபர் அப்படின்னா, மசூத் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு சிறிய செலவுகளுக்கு இந்த மக்களுக்கு பயன்படும், வரும் காலத்துல இன்னும் இதை போல நலத்திட்ட உதவிகளை செய்வோம்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இந்த ஈரான் வந்து இப்பொழுது மிகவும் யோசிப்பது வந்து இந்த மக்கள் போராட்டத்தை கூட அப்படியே பதட்டத்தை குறைச்சிருவாங்க. ரொம்ப அவர்கள் யோசிப்பது வந்து அமெரிக்காவின் தலையீடு எப்படி இருக்குன்னு தான் இப்ப பயப்படுறாங்க. அதுவுமே ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கை வெனிசுவேலா நடந்த பிறகு ஈரானுடைய நடவடிக்கையில் அவங்க பேச்சுக்கள்ல மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறது. ஈரான்ல மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இந்த வெனிசுவேலா அதிரடி நடவடிக்கை மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கு. இப்ப ஈரானுக்கு அதான் மிகப்பெரிய ஒரு பயமா இருக்கு, அமெரிக்கா இதுல என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி. நிச்சயமாக தரை துருப்புகள் ஈரானுக்குள்ள எந்த ஒரு உலக நாடும் தரை துருப்புகளை அனுப்ப 1000 முறை இல்லை, கோடி முறை யோசிக்கணும் ஈரானுக்குள்ள தரை துருப்புகளை அனுப்ப. ஆனா அதே சமயத்துல விமானப்படை மூலமாக தாங்கள் நினைத்ததை அமெரிக்காவால் செய்ய முடியும். அதனால அவங்க யோசிச்சுருக்காங்க. மக்களுமே இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாட்டில் ஈரானுக்குள்ள பார்க்க முடியுது. டெஹ்ரான்ல தலைநகர்ல கோர்ஜி ஸ்ட்ரீட், கோர்ஜி வீதின்னு சொல்லி ஒன்று இருந்தது. அந்த பெயர் பலகை மேல, அதுக்கு மேல டொனால்ட் ட்ரம்ப் ஸ்ட்ரீட் அப்படின்னு எழுதி, ஈரான் பாஷையில் எழுதி ஒட்டி, அதை வலைதளத்தில் எடுத்து அதை பதிவு பண்ணி வலைதளம் மூலம் மொத்தமாக பகிர்ந்து அது அமெரிக்காவுக்கும் போய் அது எட்டியிருக்கு அந்த செய்தி. அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நாங்கள் கொடுக்கும் ஒரு அன்பளிப்பு. அது எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, எச்சரிக்கை கொடுத்தார் டொனால்ட் ட்ரம்ப். அங்க வந்து பொதுமக்கள் கொல்லப்படுவதை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், நிச்சயமா நான் தலையிடுவேன்னு சொன்னதுக்காக அன்பளிப்பாக இந்த தெருவின் பெயர் மாற்றத்தை காமிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அங்கிருந்துமே அமெரிக்காவிலிருந்துமே தொடர்ச்சியாக எச்சரிக்கைகள் மாற்றி மாற்றி ஈரான் கொடுக்கப்படுது. முதல்லன்னா அந்த எச்சரிக்கை வந்து 10ஓடு 11 போகும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, மிகவும் யோசிக்க வேண்டியதாக இருக்கு எச்சரிக்கை. அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அப்படிம்பாங்க, அதிகாரப்பூர்வ அந்த வெள்ளை மாளிகை செய்திகள் வரும். அது ஃபார்சி மொழியில, அதாவது ஈரானிய மொழியில அந்த அக்கௌண்ட்ல don't play games with President Trump அப்படின்னு போட்டிருக்காங்க. ட்ரம்ப்புடன் விளையாடாதீர்கள் அப்படின்னு சொல்லி. இந்த எச்சரிக்கைக்கு விட முத்தாய்ப்பாக வெள்ளிக்கிழமை ட்ரம்ப் அவர்கள் திரும்ப ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். We are locked unloaded and ready to go அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை ட்ரம்ப் பதிவு பண்ணியிருந்தார். இது வந்து என்னத்தை சொல்ல வராருன்னு மொத்தமாக சொல்லலை. ஆனால் இது என்ன புரியுது அப்படின்னா, விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லி இதுக்கு அர்த்தமாகும். We are locked அப்படின்னா விமானப்படைக்கு வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அதோட இலக்குகள் இதுதான், உங்களுக்கான இலக்குகள் இதை தான் அழிக்கணும் அப்படின்னா தான் அதுக்கு தான் பேர் we are locked. அந்த இலக்கை கொடுத்து விட்டோம் அப்படிம்பாங்க. அன்லோடட் அப்படின்னா அந்த விமானத்திற்கு முழுவதும் எரிபொருள்கள் மற்றும் முழுக்க முழுக்க ஆயுதங்களை ஏற்றி விட்டோங்கிறது தான் லோடட் அப்படிங்கிறது. ரெடி டு கோ அப்படின்னா உத்தரவை கொடுத்தால் போதும், அவர்கள் போய் தாக்குவார்கள் அர்த்தமாகும். இது வந்து வெள்ளிக்கிழமை ட்ரம்ப் சொன்னது. இது வந்து மிகப்பெரிய எச்சரிக்கையாக ஈரான்ல பார்க்கப்படுது. தரை துருப்புகள் ஈரானுக்குள்ள வர முடியாட்டியும் கணிசமாக விமானங்களின் மூலமாகவே, போர் விமானத்தின் மூலமாகவே தாங்கள் நினைத்ததை அமெரிக்கால சாதிக்க முடியும். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான வித்தியாசம், சிரியாவில் வந்து நீங்கள் மக்கள் போராட்டத்தை பார்த்தீங்க, அங்கே வந்து ஆட்சி மாற்றப்பட்டது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து சிரியாவுக்குள் வந்த புரட்சி படை ஒன்று, HTS அப்படிம்பாங்க. அவங்க தான் மின்னல் வேகத்தில் உள்ள வந்து அரசு படையை விரட்டி அந்த அதிபரை விரட்டி விட்டு புதிய ஆட்சி கொடுத்துருக்காங்க. ஈரான்லாம் அப்படி ஒரு புரட்சி இயக்கம்லாம் இல்லை. அப்படிதான் ஒன்று வந்தாவே, அப்படி பேச ஆரம்பிச்சாவே கொன்றுவாங்க. முதல்ல ஈரான் அப்படிதான் பழக்கம். அந்த அரசுக்கு எதிராக ஆயுதம் எடுக்கக்கூடிய குழுக்கள் அங்கே ஒண்ணுமே இல்லை. அதனால அப்படி எதுவுமே நடக்க வாய்ப்பில்லை. மக்கள் அவர்களே போராடினாதான் உண்டு. அதற்கு இந்த அமெரிக்காவுடைய விமானப்படை தாக்குதல் கணிசமா உதவும். அது வேணா உண்மைதான். மற்றபடி அமெரிக்காவோ இஸ்ரேல் அவோ யாரா இருந்தாலும் சரி, தரை துருப்புகளை ஈரானுக்குள்ள நிச்சயமா அனுப்ப மாட்டாங்க. இப்போ வந்து ஈரான் மத குரு அயத்துல்லா அலி கொமேனி அவருடைய பிளான் பி வெளியே வந்திருக்கு. பிளான் ஏ அப்படிங்கிறது இந்த மக்கள் போராட்டத்தை ஒடுக்குவது எப்பொழுதும் போல. பிளான் பியுமே வந்திருக்கு. ஏன்னா அவரே கொஞ்சம் யோசிக்கிறான்னு தெரியுது இந்த அமெரிக்காவின் தலையீடு. அவர் என்ன யோசிக்கிறார்னா, அவரும் அவர் குடும்பத்தினர் அனைவரும் மற்றும் அவருக்கு மிக நெருங்கிய சக்திகள் 20 பேரும் மக்கள் போராட்டத்தை அணைக்க முடியாமல் அந்த மக்கள் தலைநகரை தாண்டிலாம் வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணா தப்பித்து விமானம் மூலமாக ரஷ்யாவுக்கு சென்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இன்னைக்கு ஒரு பிளான் பியை வச்சிருக்காரு. அவருக்கு வரவேற்பு கொடுக்க எண்ணற்ற நாடுகள் தயாராக இருப்பாங்க. குறிப்பாக அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள் தயாராக தான் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்காது. நாளைக்கு ட்ரம்ப் எங்கே வேணாலும் உள்ள போடலாம். அதனால ரஷ்யா மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். மேலும் வந்து அந்த அலி கொமேனிக்கு ரஷ்யாவுடைய கலாச்சாரமும் ரஷ்ய அதிபர் புட்டினையும் மிகவும் பிடிக்கும். அதனால் அவர் ரஷ்யாவை தேர்ந்தெடுத்துள்ளார் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னுதாரணம் வந்து பாசர் அல் ஆசாத் சிரியாவில். அவர் இதே போல தான் புரட்சி வந்தோடனே தப்பித்து ஓடினார். ஆனால் அதுக்கு முன்பாகவே ரஷ்யாவில் அவருக்கு தேவையான பங்களாக்களை விலைக்கு வாங்கிட்டார். அவர் வந்து குடும்பத்துடன் வசிப்பதற்கு அவரோடு சென்றவர்கள் வசிப்பதற்கு மிகப்பெரிய பங்களாக்களை முதலே வாங்கி போட்டாரு. தப்பிக்கும் போது தங்கங்கள் மற்றும் டாலர்கள், லிக்விட் கேஷ் அப்படிம்பாங்க, எவ்வளவு எடுக்க முடியுமோ அதை எடுத்து அவர் தப்பி சென்று விட்டார். இன்னைக்கு வந்து ஒரு சுகமான வாழ்க்கை ரஷ்யாவில் வாழ்றார். அதையே தான் இவங்களும் வந்து இன்னைக்கு அவங்க மனசுல பிளான் பியில் வச்சிருக்காங்க. போராட்டம் தீவிரமான விமானத்தின் மூலமாக தப்பிக்கலாம், இருக்கின்ற தங்கங்கள் மற்றும் டாலர், அமெரிக்க டாலர் எங்கேயுமே தங்கம் போல உதவும், அது அதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த அலி கொமெனி அவருடைய வெளிநாட்டு சொத்துக்கள் அப்படிங்கன்னு 100 பில்லியன் அளவு டாலர் அளவுக்கு அவருக்கான சொத்துகள் இருக்கு வெளியே. அதன் மூலமாக அவர் ஒரு நல்ல ஒரு லக்ஸரி வசதியான வாழ்க்கையை ரஷ்யாவில் வந்து அவருடைய காலத்துக்கும் வாழ முடியும் சொல்லப்படுது. இது பிளான் பியா வச்சிருக்காங்க. நிச்சயமாகவே 100க்கு 100%, 99 கூட சொல்லக்கூடாது, 100க்கு 100% தரைவழி துருப்புகள், துருப்பு சண்டையை ஈரான் கூட யாருமே செய்ய மாட்டாங்க, விரும்பக்கூட மாட்டாங்க, கனவுலையுமே விரும்ப மாட்டாங்க. அமெரிக்காவே அது விரும்பாது நிச்சயமாக. அதே சமயத்தில் இவர்களுக்கு வந்துமே ஈரான் தரப்புல இந்த வெனிசுவேலா ஆட்சி மாற்றம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு. அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தலைவர்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு. இத்தனை நாள் வந்து தலைவர்கள் வெளியே வரும்போது இந்த மெய்காப்பாளர்கள், பாடி கார்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இனிமேல்னா தூங்கும் போதே இராணுவ பாதுகாப்பு வச்சுக்கணும், ஏன்னா எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்கன்னு சொல்லி இந்த போல காரியங்கள் இனி உலகத்தில் வந்து தொடர்ச்சியாக நடைபெறும். அதுக்கேற்றாற் போல ட்ரம்ப் வந்து அதோட நிறுத்துறத போல தெரியல. அதுக்கடுத்து அடுத்து எச்சரிக்கை தரார். கியூபாவை சொல்றாரு, மெக்சிகோவை சொல்றாரு, கொலம்பியா சொல்றாரு, இன்னைக்கு டென்மார்க்கே அடிப்பேங்கிறாரு. டென்மார்க்லாம் யூரோப்ல வருது, ஒரு அருமையான நாடு, அவங்களையுமே நான் அடிப்பேன், எல்லாத்தையுமே நான் போய் அடிப்பேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். அதனால வந்து இது யோசிக்க வேண்டிய காலகட்டம். அதனால தான் அவர் பிளான் பிக்கு அலி கொமேனி போனது. இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு சொல்றதை சொல்லி அப்படியே முடிச்சுக்கலாம். அது மிக சரியானதாக இருக்கும். எப்பவுமே இஸ்ரேலுடைய கணிப்பு நடைபெறும் பிற்காலத்தில், மிக சரியாக கணிப்பாங்க. பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு சில தினங்கள் முன்னால ரஷ்ய அதிபர் புட்டினை கூப்பிட்டு அலி கொமேனிக்கு சொல்ல வேண்டியதை புட்டின்ட்ட சொன்னாரு. புட்டின் அதை வந்து அலி கொமேனிக்குமே சொல்லிட்டான்னு சொல்றாங்க இஸ்ரேல்ல. நெத்தன்யாகு என்ன சொன்னார் அப்படின்னா, எக்காரணம் கொண்டும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் ஒருபோதும் ஈரானை தாக்காது, அதுக்கு முழு உத்தரவாதம் அப்படின்னு இருக்காரு. அதே போல சிறிய தாக்குதல் கூட ஈரான் தரப்புல இருந்து சின்ன தாக்குதல் இஸ்ரேல் மேல நடந்தா கூட மிகப்பெரிய ஒரு மோசமான பின்விளைவை நாங்கள் ஈரானுக்கு கொடுத்துருவோம், ஆனால் நாங்கள் வழியை போய் தாக்க மாட்டோம்னு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த அணுகுண்டுகள் செய்வதில் ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. பூஜ்ஜியம் அளவுக்கு தான் பொறுமை எங்களுக்கு. அது அணுகுண்டு செய்யறதுல அதை நாங்கள் எப்பவுமே அதை விட மாட்டோம், செய்தால் அடிப்போம், ஆனால் இப்போதைக்கு நாங்கள் தாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு முத்தாய்ப்பா வந்து கூட ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த ஈரானுடைய தலையெழுத்து அந்த மக்களின் கையில தான் இருக்கு நெத்தன்யாகு சொன்னது. வேற யாருமே அங்கே ஒண்ணுமே பண்ண முடியாது.
அந்த மக்கள் அவர்கள் வாழ்க்கை முறை மாற வேண்டும், அவர்கள் தலையெழுத்து மாற வேண்டும் என்றால் அந்த மக்கள் தான் போராடணும் இருக்காரு. நிச்சயமா அதான் நடக்கும். இதுதான் 10வது நாள் சம்பவம். இதை தாண்டி இப்ப ஏதாவது மிகப்பெரிய அளவில் ஈரானில் மாற்றம் வந்தால் உடனே பதிவு பண்றேன். முதல் நாள் ஆரம்பித்த போராட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. மிக பெருசாகவும் போல அந்த வீரியமும் குறையல. 35 பேர் கள பலியாயிருக்காங்க. அமெரிக்கா என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஈரானுக்குள்ள எந்த தரை வழி துருப்புகளும் எந்த நாடுமே அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு நிச்சயமா கனவுல கூட யோசிக்க மாட்டாங்க. ஈரான் அவ்வளவு பெரிய வல்லரசு. அதே போல தமிழக அரசு செய்தது போல இந்த 1000 ரூபாய் மாதம் மாதங்கிறது ஈரானில் அந்த பதட்டத்தை தணிக்கும் அப்படிங்கிறாங்க. நன்றிகள்.